Hi friends, love birds life சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆரம்பகால சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, இப்போ உள்ளவங்களும் சரி, love birds வளர்த்துறவங்க அத்தனை பேர்த்துக்கு உண்டான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் நல்ல தகவல்கள் சொல்லியிருக்கேன். அதனால ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா முதல் தடவை சப்ஸ்கிரைப் பண்ணி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாத்துக்குமே love birds ஒன்று முட்டை வைக்கலைங்கிற பிரச்சனை, இல்லை முட்டை வச்சிருச்சுன்னா குஞ்சு பொரிக்கலை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை. இது ரெண்டு இதுக்குமே காரணம் வந்து ஒன்றா தான் இருக்கும். ஏன் கேட்டிங்கன்னா வயசான பறவையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆரம்ப காலத்தில், அதாவது வயது வந்து கம்மியான பறவை, அதாவது செமி அடல்ட் பறவை நம்ம ப்ரீடிங் செஞ்சுருப்போம். ப்ரீடிங் அதாவது வயது கம்மியாக இருக்கிற பறவைங்கும் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் பறவையெல்லாம் ப்ரீடிங்க்கு விடும்போது ஹெல்த்தான முட்டை இருக்காது, கரு இருக்காது. அப்படி இல்லைன்னா பெண் பறவையை விட ஆண் பறவைக்கு வயது கம்மியாக இருக்கும், கரெக்டான முறையில் மேட்டிங் ஆகிருக்காது. அதனால் வந்து முட்டை வந்து கரு இல்லாமல் இருக்கும். அதே போல் நம்ம வயசான பறவை, பெண் பறவையெல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்தோன்னா ரொம்ப வயசான பறவை, ப்ரீடர்ஸுக்கெல்லாம் வந்து ப்ரீடிங் முடித்து அது இனி முட்டை வச்சாலும் குஞ்சு பொரிக்காதேன்னு தெரிகிற பறவைகளெல்லாம் சேல்ஸ் பண்ணிடுவாங்க கடையில். அந்த மாதிரி பறவைகளையும் கொண்டு வந்து நம்ம ப்ரீட் பண்ணுறதுக்காக வளர்த்திட்டு இருப்போம். அவங்க முட்டை வைப்பாங்க, ஒரு மாதம் அடை இருப்பாங்க, சூடெல்லாம் கரெக்டாக முட்டையில் கொடுப்பாங்க. ஆனால் முட்டையில் கரு இல்லாதனால குஞ்சு பொரிக்காது. அதே போல் இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த love birds அடை இருக்கும்போது சரியான முறையில் சூடு கிடைக்காது முட்டைக்கு. பெரும்பாலும் நிறைய லவ் பேர்ட்ஸுக்கு சூடு கிடைக்கும். ஒரு சில லவ் பேர்ட்ஸுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இயல்பாகவே உடம்புல சூடு இருக்காது. சூடு உடம்புல இல்லாதனால அந்த முட்டைக்கு சரியான விதத்தில் சூடு கொடுக்க முடியாது. அதனாலையும் முட்டை விரியாமல் இருக்கலாம். இப்போ இப்போ வந்து மெயின் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா குளிர்காலம், அதாவது மழைக்காலம் குளிர்காலம் அப்படிங்கிறனால முட்டையில் வந்து அவங்க அடை இருந்தாலும் சூடு கொடுத்துட்டு வெளியே ஃபுட்டுக்கு ஏதாவது வரும்போது மறுபடியும் முட்டை தணுத்துரும். அதனால சரியான விதத்தில் சூடு கிடைக்காம முட்டை வந்து ஊழையாயிரும், அதாவது வந்து கூ முட்டையாயிரும், குஞ்சு விரிக்க முடியாது. இல்லைன்னா குஞ்சு இருந்தாலும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிஞ்சு அந்த முட்டைக்குள்ளேயே குஞ்சு வந்து இறந்துடும். இதெல்லாம் தான் காரணமாக இருக்கும். அப்போ அந்த நம்ம சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு பேர் இதே கேள்வி கேட்டனால்தான் ஒரு வீடியோவை வந்து நம்ம போட்டிருக்கோம். மேலும் ஏதாவது வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணணுன்னா நம்ம கமெண்ட் மூலிமா வந்து கிளியர் பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா கிளியர் பண்ணி தந்துடலாம். அப்போ வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க.